அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிற யோக முத்திரா பிராண முத்திரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஜீவ முத்திரை அப்படின்ற ஒரு யோக முத்ராவை தான் செய்ய போகிறோம். ஸோ வந்து யோக முத்ரா எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ வந்து பெருவிரல், மோதிர விரல், சுண்டு விரல் இதை பயன்படுத்தி இரு கைகளையும் செய்யக்கூடிய ஒரு யோக முத்ரா தான் இது. இந்த யோக முத்ரா எப்படி செய்யணும்னு பாருங்கள். ஸோ வந்து பெருவிரலையும் மோதிர விரலையும் சுண்டு விரல் இது மூன்றையும் வந்து பார்த்தோன்னா வந்து ஒன்றிணைச்சிட்டு மீதி இருக்கிற ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் வந்து பார்த்தோன்னா வந்து நேராக நிற்க வைக்கணும். அதை பாருங்கள். ஸோ இப்படி தான் வந்து இந்த யோகா போஸ் இருக்கும். ஸோ இதை மாதிரி வந்து நம்ம ஒரு சுகாசனம், சித்தாசனம், பத்மாசனம் இதை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சுவாதிஷ்டாசனம் இதை மாதிரி ஒரு யோகாசனத்தில் அமர்ந்து செஞ்சால் இன்னும் கூடுதல் பலன் கிடைக்கும். ஸோ வந்து இதை செய்யும் போது நல்லா வந்து மூச்சை நல்லா உள்ளிழுத்து வெளியிட்டு வெளியிடணும். ஸோ இந்த யோக முத்ராவை ஒரு 45 நிமிடங்கள் வந்து செய்யலாம், நம்ம தொடர்ந்து செய்யலாம். ஸோ முடியாத பட்சத்தில் நம்ம ஒரு 15 நிமிஷம் 15 நிமிஷமாக செய்யலாம். ஸோ வந்து இந்த யோக முத்ரா மறுபடியும் பாருங்கள், சரிங்களா? ஸோ வந்து பெருவிரல், ஸோ பெருவிரல், அதுக்கப்புறம் நிலத்தின் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட மோதிர விரல், நீர் தத்துவத்தை அடிப்படையாக கொண்ட சுண்டு விரல், பெருவிரல்ன்றது உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து அது அக்னி தத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. ஸோ இந்த மூன்றையும் இணைக்கும் போது நம்மளோட மூலாதார சக்கரம் வந்து தூண்டப்பட்டு பெருமளவு ஆற்றல் வந்து தடுக்குது. ஸோ தருது அது. ஸோ அது ரொம்ப முக்கியமான ஒரு யோக முத்ராவாக இதை பார்க்கப்படுது. இந்த யோக முத்ரா செய்கிறது மூலமாக ஆண்மையை வந்து அதிகரிக்க முடியும், நரம்பு தளர்ச்சியை வந்து பார்த்தோன்னா வந்து குணமாகும். ஸோ இதனோட பலன்கள் வந்து முழு பலனையும் நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து பிராண முத்திரைன்றது வந்து முக்கியமாக வாயுக்கள். ஸோ வாயுக்கள் வந்து 5 வகையான வாயுக்கள் வந்து நம்ம உடம்புல இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து பார்த்தோன்னா வந்து பிராணன், அபானன், சமானன், உதானன், வியானன் அப்படின்னு சொல்லக்கூடிய 5 வகையான வாயுக்கள் வந்து சமநிலையில் இருக்கணும். ஸோ அப்படி சமநிலை மாறும்போது நம்ம உடல் வந்து பாதிப்புகள்லாம் ஏற்படுத்தும். ஸோ இது வந்து இந்த பிராணன்றது வந்து ரொம்ப முக்கியமானது ஒன்று. ஸோ அதை வந்து சமநிலைப்படுத்துறதுக்கான ஒரு யோக முத்ரா தான் இது. ஸோ இந்த முத்திரையோட முழு பலன்கள் என்னென்ன அப்படின்றது வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் முதல் பலனாக வந்து மூலாதார சக்கரம், மூலாதார சக்கரத்தை இது வந்து தூண்டிவிட்டு பெருமளவு ஆற்றல் வந்து நமக்கு தருது. ஸோ அதாவது மூலாதார சக்கரத்தில் ஒரு அசைவு ஏற்படுத்தும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. கண் பார்வை வந்து தெளிவு பெறும். இந்த யோக முத்ரா செய்யும் போது கண் பார்வை நிச்சயமாக நல்லா தெளிவடையுது, உங்களால் உணர முடியும். ஸோ ஆண்மை வந்து அதிகரிக்கும். ஸோ ஆண்மை அதிகரிக்கிறது மூலமாக ஸோ நரம்பு தளர்ச்சி நீங்கும், எண்ணங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து புத்துணர்ச்சியும் வேகத்தையும் பெறும். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு வேலையை செய்யணும்னு நினைக்கும் போது அது நமக்கு சோம்பேறித்தனம் வரும். ஆனால் இந்த பிராண முத்திரையை வந்து நம்ம தொடர்ந்து காலை மாலை அப்படின்னு சொல்லிட்டு இரு வேளை நீங்கள் செய்யும் போது ஒரு கால் மணி நேரம் கால் மணி நேரம் செஞ்சால் கூட அதனோட பலனை வந்து நீங்கள் முழுமையாக வந்து நீங்கள் அனுபவிக்க முடியும். அதுக்கு அடுத்தபடியாக கண்களில் ஊளை சதை இருந்ததுன்னா அந்த பிரச்சனைலாம் சரியாகும். கண் பிரச்சனை, கண் பார்வை பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இது சரி பண்ணிடும். ஸோ அதான் முக்கியமானது. கண்ணில் ஏற்படுற கண் நோய்கள் எல்லாத்தையும் சரி பண்ணணும். அதே மாதிரி வந்து தன்னம்பிக்கை இல்லாத சில நோயாளிகளாக இருப்பாங்க. நோய் வந்து எனக்கு எப்படி குணமாகும் குணமாகாது அதுமாரிலாம் வந்து தன்னம்பிக்கை இல்லாதவங்க இருப்பாங்க. அவங்களோட பிரச்சனைகள்லாம் வந்து பார்த்தோன்னா வந்து இது சரி செய்யும். இந்த யோக முத்ரா பிராண முத்திரையை வந்து அவங்கள செய்ய வைக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு வந்து அந்த சிந்தனையில் வந்து ஒரு தெளிவு இருக்கும். ஸோ வந்து ரத்த குழாய் அடைப்புகள் ஏதாவது இருந்ததுன்னா அது சரியாகும். அதுவும் இல்லாமல் பக்கவாத நோய்கள் வந்து குணமாகும். ஸோ வந்து இவ்வளோ வியாதிகளை வந்து குணப்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான வந்து யோக முத்ராவாக வந்து இந்த பிராண முத்திரையை வந்து நம்ம பார்க்கலாம். இந்த யோக முத்திரை வந்து நோய்கள் குணமாயிடுச்சு அப்படின்னா கூட நிறுத்தாமல் நீங்கள் வந்து டெய்லியும் ஒரு 15 நிமிடங்களாவது வந்து இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த உடம்புல உடல் உறுதி பெறும். ஸோ முக்கியமாக வந்து வாயுன்றது வந்து பார்த்தோன்னா வந்து சக்தி. ஸோ வந்து முக்கியமானது அது. ஸோ அதை வந்து அதாவது என்னென்னா ரொம்ப ஒரு வலிமையை தரக்கூடிய, உடல் வலிமையை தரக்கூடிய ஒரு யோக முத்ராவை வந்து நம்ம இதை சொல்லலாம். ஸோ நன்றி, வணக்கம்.